ஒரு பங்காளி கட்சி சொல்றாரு, இந்த அண்ணாமலை லேகியம் விற்கிற மாதிரி வித்துக்கிட்டு இருக்காருப்பான். நீங்களா டிவியில பார்த்திருப்பீங்க. அண்ணே நான் லேகியம் தான் விற்கிறேன். நம்ம லேகியத்தை வாங்கி குடிச்சா குடும்பாட்சி இருக்காது, லஞ்சலாவண்யம் இருக்காது, அடாவடித்தனம் இருக்காது, நம்முடைய லேகியத்துல ஊழல் செய்யணும்னு இருக்காது, தரையில தவழ மாட்டீங்க, நின்று கொண்டு நேர்மையாக ஆட்சி செய்வீர்கள் நம்முடைய லேகியத்தை வாங்கி குடிச்சா. இன்னைக்கெல்லாம் பேசுறாங்க ஐயா, வடக்கு தெற்குன்னு பேசுறாங்க இல்லைங்க ஐயா. திராவிட முன்னேற்ற கழகம் வடக்கு வேறு தெற்கு வேறு நாங்கள் வேறு ராஜஸ்தான் வேறுன்னு பேசுறாங்கல்ல. அன்னைக்கு தாக்குதல் நடத்திய பொழுது இந்தியாவிலிருந்து விமானப்படையிலிருந்து மிக் டுவெண்ட்டி ஒன் பைசன் அந்த விமானத்தினுடைய ஓட்டுநராக இருந்த பைலட் பிடிபட்டவர் யாருங்க ஐயா? தமிழ்நாடு சென்னையை சார்ந்தவர். ஒரே ஒரு மனிதன், ஒரே ஒரு மனிதன் அபிநந்தன். அபிநந்தன் அவர்களை பிடித்து பாகிஸ்தான்கார வச்சிருக்கும் பொழுது இப்ப எல்லாம் பேப்பர்ல படிக்கிறங்க ஐயா, மோடி ஐயா இரண்டு நாடுகளுக்கு தூது விட்டார். சவுதி அரேபியாவுக்கும் அரபு எமிரேட்ஸ்க்கும் தூது விட்டார். இருபத்தி நான்கு மணி நேரத்துல அபிநந்தன் ஒரு கீறல் இல்லாமல் வரவில்லை என்றால் எந்த நிலைமைக்கும் இந்தியா செல்லும் என்று சொன்னார். இத்தனை காலமாக என்னங்க ஐயா, பாகிஸ்தான்கார இந்தியாக்குள்ள தாக்குதல் நடத்தினா உன்னை என்ன பண்ணுவோம்? நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அமெரிக்காவுக்கு அனுப்புவோம். வெளியுறவுத்துறை அமைச்சர் பதினாறு மணி நேரம் பிளைட்டை பிடிச்சு அமெரிக்கா போவார். அமெரிக்கால போய் சொல்லுவோம், மிஸ் மிஸ் என் மேல தாக்குதல் நடத்திட்டா மிஸ், கொஞ்சம் என்னன்னு கூப்பிட்டு கேளு மிஸ் அப்படின்னு. வேலை இல்லாத அமெரிக்காக்காரன் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையில பூர்வதற்கு சரியான நேரம்னு ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்ணுவான். இந்த பஞ்சாயத்து மூணு மாதம் முடிவதற்குள்ள அடுத்த தாக்குதல் இந்தியாவில் நடந்திருக்கும். தொடர்ந்து இதையே பார்த்து பார்த்து சகித்து போய் இந்தியாவில எங்கே வேண்டுமானாலும் வந்து யாரை வேண்டுமானாலும் தாக்கலாம், அப்பாவி பொதுமக்களுடைய உயிரை பறிக்கலாம், எங்கே வந்து கையை யாரு வேண்டுமானாலும் வைக்கலாம் என்கின்ற நிலைமை இரண்டாயிரத்தி பதினான்கு முன்பு வரை இருந்ததுங்க ஐயா. அதை மோடி அவர்கள் சொன்னார், நான் இயேசு கிறிஸ்து அல்ல, ஒரு கன்னத்திலே அறைந்தால் இரண்டு கன்னத்திலே அறைவேன் என்று சொல்லி முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு line of actual control L A C அதை தாண்டி நம்முடைய போர் விமானங்கள் உள்ளே சென்று தாக்குதல் நடத்திவிட்டு வந்துச்சு. இன்னைக்கெல்லாம் பேசுறாங்க ஐயா, வடக்கு தெற்குன்னு பேசுறாங்க இல்லைங்க ஐயா. திராவிட முன்னேற்ற கழகம் வடக்கு வேறு தெற்கு வேறு நாங்கள் வேறு ராஜஸ்தான் வேறுன்னு பேசுறாங்கல்ல. அன்னைக்கு தாக்குதல் நடத்திய பொழுது இந்தியாவிலிருந்து விமானப்படையிலிருந்து மிக் டுவெண்ட்டி ஒன் பைசன் அந்த விமானத்தினுடைய ஓட்டுநராக இருந்த பைலட் பிடிபட்டவர் யாருங்க ஐயா? தமிழ்நாடு சென்னையை சார்ந்தவர். ஒரே ஒரு மனிதன், ஒரே ஒரு மனிதன் அபிநந்தன். அபிநந்தன் அவர்களை பிடித்து பாகிஸ்தான்கார வச்சிருக்கும் பொழுது இப்ப எல்லாம் பேப்பர்ல படிக்கிறங்க ஐயா, மோடி ஐயா இரண்டு நாடுகளுக்கு தூது விட்டார். சவுதி அரேபியாவுக்கும் அரபு எமிரேட்ஸ்க்கும் தூது விட்டார். இருபத்தி நான்கு மணி நேரத்துல அபிநந்தன் ஒரு கீறல் இல்லாமல் வரவில்லை என்றால் எந்த நிலைமைக்கும் இந்தியா செல்லும் என்று சொன்னார். ஐயா, ஒரு மனிதனுக்காக, ஒரு மனிதனுக்காக, ஒரு தமிழனுக்காக, ஒரு இந்தியனுக்காக, நாட்டுக்காக போராடிய ஒருவனுக்காக பிரதமர் சொன்னார், இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கீறல் இல்லாமல் அந்த மனிதன் இந்திய எல்லைக்குள் வரவில்லை என்றால் எந்த எல்லைக்கும் இந்த மோடி செல்வான். அதன் பிறகு சவுதி அரேபியா, யுஏஇ இரண்டு நாடுகள் பாகிஸ்தான் சொன்னாங்க. நியூக்ளியர் பாம்பு போட்டுருவார் மாதிரி தெரியுது ஒற்றியான். ஒரு ஆளுக்கு மோடி அவர்கள் துணிந்து நிற்பார். கேப்டன் அபிநந்தன் அவர்கள் கம்பீரமாக வாகா பார்டர்ல வரலீங்களாங்க ஐயா. அப்ப இந்த வடக்கு தெற்கு எங்கீங்க ஐயா போச்சு? மோடி அவர்கள் தமிழ்நாடுன்னு பார்த்தாரா? மோடி அவர்கள் பஞ்சாப்னு பார்த்தாரா? மோடி அவர்கள் மகாராஷ்டிரான்னு பார்த்தாரா? மோடி அவர்கள் இந்தியன் என்று பார்த்தார். இந்தியாவில யாராக இருந்தாலும் கூட நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி மக்கள் பின்னாடி நிற்பாங்க. இந்த மாதிரி வலிமையான தலைவர் தாங்க ஐயா தேவைப்படுறாங்க. வலிமையான தலைவர், போர்க்குணம். ஒரு அரசியல்வாதி என்றால் போர்க்குணம் இருக்க வேண்டும். சிங்கத்தை பிடித்து பல்லை பிடுங்கிக் கொண்டு வர வேண்டும். அப்பதாங்க ஐயா பிரச்சனையை தீர்க்க முடியும். அப்படிப்பட்ட தலைவன், ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை கிடைக்கக்கூடிய தலைவன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நமக்கு கிடைத்திருக்கின்றார். இதை விட்டுவிட்டால் இது சரித்திர பிழை அல்லங்க ஐயா, திரும்ப அது கிடைக்காது. திரும்ப இது போன்ற ஒரு வளர்ச்சி, இது போன்ற ஒரு ஆரவாரம், இது போன்ற ஒரு எதிர்பார்ப்பு, உலக நாடுகள் எல்லாம் திரும்பி இந்தியாவை பார்த்து கொண்டிருக்கிறது. ஓ, இந்தியா வளர்ந்துட்டாங்க. ரஷ்யாவுடைய அதிபர் புட்டின் சொல்றார், எவ்வளவு பெரிய நாடு. சயின்ஸ்னா ரஷ்யாவை பார்த்துட்டு இருந்தோங்க ஐயா. சயின்ஸ்னா ரஷ்யா, விஞ்ஞானம்னா ரஷ்யா. நாமெல்லாம் பள்ளிக்கூடத்திலே படிக்கும் பொழுது இந்த கண்டுபிடிப்பு ரஷ்யா, இந்த கண்டுபிடிப்பு ரஷ்யா, இந்த vaccine Russia, chicken pox vaccine Russia, எல்லாம் ரஷ்யா. ஒரே நாளுல நிலவுக்கு ரஷ்யாவும் அனுப்புனாங்க புரோப. அதே நாள்ல இந்தியாவும் நிலவுக்கு புரோப் அனுப்பும். ஆனா ரஷ்யா மிக எளிதாக இருக்கக்கூடிய ஈக்குவேட்டர் பகுதி, மைய பகுதிக்கு போனாங்க. அது எளிதாக போய் லேண்ட் பண்ணிடலாங்க. இதுவரை உலகத்துல யாருமே ஒரு நிலாவினுடைய போலுக்கு போலிங்க ஐயா, துருவத்துக்கு போல, சவுத் போல் நார்த் போல் துருவத்துக்கு போல. ஆனா இந்தியா முடிவெடுத்தது, நாங்கள் எளிதாக செல்லக்கூடிய நிலாவினுடைய நடுப்பகுதிக்கு செல்ல போவது கிடையாது, கடினமாக இருக்கக்கூடிய துருவ பகுதிக்கு செல்ல போகின்றோம் என்று. இதுவரை யாரும் செய்யவில்லை, நாங்கள் இதை செய்து காட்டுகின்றோம். ஐயா, நம்முடைய புரோப் நாம் என்ன அனுப்பி வைத்தோமோ மிக பத்திரமாக நிலாவினுடைய துருவ பகுதியில தரையிறக்கணும்.
அதற்கு ஒரு நாள் முன்பு ரஷ்யா அனுப்பி வைத்த ப்ரோப் மைய பகுதியை நோக்கி சென்றது, கீழே செயலிழந்து விழுந்துருச்சுங்க ஐயா. இதை புரிந்து கொள்ள வேண்டும். விஞ்ஞானத்துல, தொழில் வளர்ச்சியில, டெக்னாலஜி இல்லைங்க ஐயா, கோல் செட்டிங்ல, நம்ம எய்ம்ல இந்தியா எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறது என்பது நிலாவை நோக்கி சென்ற நம்முடைய சந்திராயன் ஒன்றே சாட்சி ஐயா. இன்னைக்கு தெரியாது, இருபது ஆண்டுகள் கழித்து இன்னைக்கு ஒரு குழந்தை பள்ளிக்கூடத்துல சந்திராயனை பார்த்திருப்பான். இருபது ஆண்டுகள் கழித்து அந்த குழந்தை நொபேல் பிரைஸ் வாங்கும் பொழுது அந்த குழந்தை சொல்லும், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், சந்திராயனை பார்த்தேன், விஞ்ஞானி ஆக வேண்டும் என்று முடிவு செய்தேன், அதற்கு ஒரு உறுதியான தலைவர் நரேந்திர மோடி எங்களுக்கு கிடைத்தார், அதனால் நரேந்திர மோடிக்கு என்னுடைய நோபல் பரிசை அர்ப்பணிக்கின்றேன் என்று சொல்வார். அது நடக்குங்க ஐயா. எப்பொழுதுமே ஒரு பெரிய சாதனை அன்னைக்கு தெரியாதுங்க ஐயா, இருபது ஆண்டுகள் கழித்து தெரியும். அதை பார்த்து யாரோ ஒரு குழந்தை இன்ஸ்பயர் ஆயிருக்கும் பள்ளிக்கூடத்தில். முடியாது என்று சொல்லுகின்ற வார்த்தை மோடியினுடைய அகராதியில் இல்லைங்க ஐயா. முடித்து காட்டுவது மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியினுடைய தன்மை. அதை பத்தாண்டுகளாக செய்து காட்டிக் கொண்டிருக்கின்றோம். அதனால்தான் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். மோடி அவர்கள் மறுபடியும் மூன்றாவது முறை ஆட்சி கட்டளிலே அமர்த்த வேண்டியது காலத்தினுடைய கட்டாயம் ஐயா, காலத்தினுடைய கட்டாயம். அது மாபெரும் வரலாற்று பிழை ஆகிவிடும். இன்னைக்கு எல்லா நாடுகளும் அதை பார்த்துக் கொண்டிருக்கின்றான். ஆனா இன்னைக்கு பாருங்க ஐயா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர்களையும் ஆட்சியாளர்களையும் பாருங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அமைச்சர்களை பார்ப்பதற்கு முன்பு உங்க சொந்த எம்எல்ஏ அண்ணன் நாசர் அவரை பாருங்க. மோடி அவர்கள் கேலோ இந்தியான்னு சொன்னதை தப்பா புரிஞ்சுக்கிட்டார். அவர் ஒலிம்பிக்ல போய் ஈட்டி எறிதல் நல்லா பண்ணி கோல்டை வாங்கிட்டு வானா கல் எடுத்து எறிகிறார். இந்த அமைச்சருடைய சாதனை எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய சாதனை. கட்சிக்காரங்களை பார்த்து கல் எடுத்து எறிகிறது. இந்தியாவிலே அவர் மட்டும்தான் பால் விலையை ஏத்திட்டு, ஏனே பால் விலை ஏத்துனீங்க கேட்டா, தம்பி ஜிஎஸ்டி ஏத்திட்டாங்க அதனால பால் விலை ஏத்தணும். அண்ணா பாலுக்கும் ஜிஎஸ்டிக்கும் சம்பந்தம் இல்லைன்னா அது இல்லப்பா அப்படிங்கிறார். எந்த சம்பந்தமும் இல்லாம இத்தனை காலமாக திராவிட கட்சிகள் தமிழகத்தில் எதை செய்தாலும் கூட மத்திய அரசின் மீது பழி போடும். ஆனா இன்றைக்கு சமூக வலைதளம் வந்த பிறகு நாம் எல்லோரும் எல்லா விஷயத்தையும் படிக்க ஆரம்பித்து அது ஏன் நடக்கிறது நடக்கவில்லை என்று தெளிந்து கொண்ட பிறகு இவங்களுடைய போய் எடுபடலைங்க ஐயா இதெல்லாம். ஆனா நான் இன்னைக்கு மு க ஸ்டாலின் ஐயாவுக்கு அன்பான ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். ஏங்க ஸ்பெயினுக்கு போயிட்டு வந்தீங்க, விமான நிலையத்துல வந்தவுடன் உங்க பக்கத்துல இலாக்கா இல்லாத அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்கள் வச்சுக்கிட்டீங்க. ஜெயில்ல இலாக்கா இல்லாத அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு மாசம் மாசம் ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறேன். அப்ப எங்க அண்ணன் ஆவடி நாசர் மட்டும் குறைவா, அவரையும் இலாக்கா இல்லாத அமைச்சராக வைக்க வேண்டும். அதான் இந்த பாதையிலே பாத யாத்திரையிலே நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயாவுக்கு எங்களுடைய வேண்டுகோள். இவர் மட்டும் எந்த விதையிலே தகுதி குறைந்தவர்? அவங்களுக்கு இருக்கிற அதே தகுதி இவர் இருக்கிற. நல்ல கல்லெடுத்து எறிகிறார், பால் விலை ஏத்திட்டு மத்திய அரசு மீது பழிய போறார்.
திருவள்ளூர் மாவட்டத்தில் தன்னுடைய துறையை தாண்டி கமிஷன் வாங்குவதில் வல்லவராக இருக்கக்கூடிய ஆவடி நாசர் அவர்களையும் உடனடியாக இலாக்கா இல்லாத அமைச்சராக நீங்க வைக்க வேண்டும். அவங்களுக்கு ஒரு நியாயம், இவங்களுக்கு ஒரு நியாயம் என்பதை பாரதிய ஜனதா கட்சி ஏற்றுக்கொள்ளாத சகோதர சகோதரி. அப்படித்தாங்க இருக்கு, அப்படித்தான் இருக்கு. ஒரு காலத்திலே நம்முடைய குழந்தைகளுக்கெல்லாம் எப்படி சொல்லி வளர்த்தினோம்? கக்கன் ஐயா, காமராஜர் ஐயா, சி சுப்பிரமணியம் ஐயா, லூர்தம்மாள் பிரான்சிஸ் அம்மா, பரமேஸ்வரன் ஐயா, இவங்கெல்லாம் யாருனாங்க ஐயா? லூர்தம்மாள் பிரான்சிஸ் அம்மா ஒரு கிறிஸ்தவ பெண்மணி, நாகர்கோயிலை சார்ந்தவர். காமராஜர் ஐயாவுடைய கேபினெட்டில் லூர்தம்மாள் பிரான்சிஸ் அவர்களுக்கு உள்ளாட்சித்துறை, ஒரு பெண் பாருங்க, இன்னைக்கெல்லாம் அவங்க பேசுறாங்க பெண்ணுக்கு எப்படிப்பட்ட முன்னுரிமை, உள்ளாட்சித்துறை, மீன்வளத்துறை. இன்னைக்கு நீங்க நாகர்கோவில் கன்னியாகுமரி பக்கம் போனீங்கன்னா லூர்தம்மாள் ஒரு மீன் இருக்கும், ஒரு மீனுக்கு அந்த அம்மாவுடைய பேரை வச்சிருக்கிறாங்க. அப்படியெல்லாம் கேபினெட்ல இருந்தாங்க. ஒரு பெண் குழந்தை படித்து வளரும் பொழுது நானும் லூர்தம்மாள் பிரான்சிஸ் அவர்களை போல் வர வேண்டும் என்கின்ற ஆசை இருக்கும். பரமேஸ்வரன் ஐயா பட்டியலினத்தை சார்ந்தவர். ஆனா காமராஜர் ஐயாவுடைய கேபினெட்ல அவர்தான் ஐயா அறநிலைத்துறை அமைச்சர். பாருங்க, கோயிலுக்குள்ள யாரை விடமாட்டோம் என்று தமிழகத்திலே பல போராட்டம் நடந்து கொண்டிருந்ததோ, சத்தமே இல்லாத ஒரு சமூக நீதி புரட்சி காமராஜர் ஐயா பண்ணாரு. பரமேஸ்வரன் ஐயாவை தன்னுடைய கேபினெட்ல சமூக நீதியை காத்த காமராஜர் ஐயா சத்தமே போடாம, இவங்க மாதிரி போஸ்ட் அடிச்சு ஒட்டாம, இவங்க மாதிரி மேல இருந்து கத்தாம பரமேஸ்வரன் ஐயாவை அறநிலைத்துறை அமைச்சராக ஒரு பட்டியலின சகோதரை ஆக்கி காட்டினார். கக்கன் ஐயாவை பத்தி சொல்லவே வேண்டாம். போலீஸ் துறை ஒரு பட்டியலின சகோதரர் கக்கன் ஐயாவுடைய கரையில காவல்துறையை கொடுத்து அழகு பார்த்தார். காவல்துறை ஒரு மிக முக்கியமான துறை. முதலமைச்சர்களே பாக்கெட்ல வச்சுக்கிட்டு ஆட்டி படைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய துறையை கக்கன் ஐயா கையிலே கொடுத்து அழகு பார்த்தார். சி சுப்பிரமணிய ஐயா உங்களுக்கு தெரியும், நம்முடைய கல்வி அமைச்சராக இருந்தவர், மத்திய அரசிலே பல பொறுப்புகள் இருந்தார். கர்மவீரர் காமராஜர் ஐயாவுடைய கேபினெட். இப்படிப்பட்ட அமைச்சர்கள் அங்க. இன்னைக்கு திமுகவுடைய கேபினெட்டை பார்த்து எப்படிங்க அம்மா குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பீங்க? அதோ போறாரு பாரு பொன்முடி ஐயா ஊழல்வாதி, இப்படி சொல்லுவீங்களா? இதோ போறாரு பாரு நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மூன்றாவது தலைமுறை அரசியல்வாதி, தாத்தா எம்எல்ஏ அமைச்சர், அப்பா எம்எல்ஏ அமைச்சர், இவர் எம்எல்ஏ அமைச்சர், உதயநிதி ரசிகர் மன்றத்தினுடைய தலைவர் அப்படின்னு சொல்லுவீங்களா? அங்க போறாரு பாரு கே என் நேரு அண்ணன், எதுவுமே தெரியாது, அவர் அமைச்சரா இருக்கார் அப்படி சொல்லுவீங்களா? இல்ல இங்க இருக்காரு உதயநிதி ஸ்டாலின், நீ படிச்சு உதயநிதி ஸ்டாலின் மாதிரி வர வேண்டும் ஏதாச்சும் ஒரு தாய்மார் உங்க குழந்தைக்கு சொல்லி கொடுப்பீங்களா? ஏதாவது ஒரு தாய்மார் இல்ல உதயநிதி ஸ்டாலின் தான் ஒரு ரோல் மாடல் சொல்ல முடியிற அளவுக்கு அரசியல்வாதிகள் அந்த மாதிரி இருக்காங்களாங்க ஐயா? ஏதாவது ஒரு அரசியல்வாதி இந்த முப்பத்தஞ்சு அமைச்சர், சரி எம்பி பார்க்கலாம், சரி அமைச்சரை மறந்துடுங்க, எம்பிக்கு வருவோம், எம்பி தேர்தலை பத்தி பேசுறோம். உங்க எம்பி ஜெயக்குமார் அண்ணன் கேள்விப்பட்டிருக்கீங்களாங்கண்ணா? உங்க எம்பி ஜெயக்குமார் பார்த்தது.
ஐயா, இந்த காங்கிரஸ் கட்சிக்கு அந்த ஐசியூல இருந்து எந்திரிக்கிறதே எங்க ஐயா எலெக்ஷனுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி. அப்பதான் தேர்தல் வந்துருச்சு, சீட்டு கேட்கணும். இன்னைக்கு அண்ணன் அழகிரி சொல்றாரு, தமிழ்நாட்டுல தனியா பன்னிரெண்டு சீட்டு ஜெயிப்பாராமா. ஏங்க, இந்தியாவிலே நீங்க பன்னெண்டு சீட்டு ஜெயிக்க மாட்டீங்க. பேசுறதுக்கு வாய் இருக்குன்னு என்ன வேணாலும் பேசலாமா? இந்தியாவிலே பன்னிரண்டு சீட்டு காங்கிரஸ் வெல்ல போவது கிடையாது தமிழ்நாடு. ஏன்னா அப்பதான் கூட்டணி பேரத்தை அதிகப்படுத்தலாம். போன டைம் ஒன்பது கொடுத்தானுங்க, எட்டு ஜெயிச்சோம். இந்த டைம் ஒரு இருபது கேட்டு பார்ப்போம், ஒரு பத்து கொடுப்பானுங்க, எவ்வளவு நடக்குதுன்னு பார்ப்போம். அப்படித்தாங்க ஐயா காங்கிரஸ் கட்சி இருக்கு. சென்னையிலே பெருவெள்ளம் நடந்த பொழுது எங்கேயாச்சும் காங்கிரஸ் நண்பர்களுக்கு ஒரு பிஸ்கெட் கொடுத்தாங்களாங்க ஐயா? ஒரு பால்கிற வாங்கி கொடுத்தாங்களா? மக்கள் பணி சேவை செய்வதற்காக வந்தார்களா? காங்கிரஸ் கட்சி இருப்பதே எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு, கூட்டணி பேரம் பேசுவதற்கு மட்டும்தான் இது காங்கிரஸ் கட்சி. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஐயா ஆறு மாசத்துக்கு முன்னாடி சொன்னார், சனாதன தர்மத்தை ஏன் எதிர்க்கின்றேன் என்றால் ஒரு பிராமணர் மட்டும்தான் கருவறைக்குள்ள போக முடியும். பிராமணர் கருவறைக்குள் செல்லும் வரை, மற்ற சமுதாயம் செல்லாத வரை நான் சனாதன தர்மத்தை எதிர்ப்பேன். சரி, ஓகே, ஆறு மாசம் அது அந்த வாய். இன்னைக்கு மோடி ஐயா அயோத்தி கோயில்ல போய் பிராண பிரதிஷ்டையை மோடி ஐயா செய்கிறார். பிராமணர் அல்லாத ஒருவர் ஆண்டவனுக்கே உயிர் கொடுக்கிறாரு. மோடி அவர்களுக்கு அந்த பொறுப்பை கொடுத்திருக்காரு. இப்ப திருமாவளவன் என்ன சொல்றாரு? மோடி எதுக்கு உள்ள போனாரு? சங்கராச்சாரியார் தானே போகணும், யாரு மோடியை போக சொன்னா? ஐயா, பச்சோந்தி வெக்கப்படும். பச்சோந்தி அவர்களை பார்த்தா வெக்கப்படும். என்னடா நம்மளை விட வேகமா கலர் மாறுறாங்களே, நாம கூட ஒரு நாளைக்கு மூணு டைம் தான் மாறுறோம், இவனுக்கு காலையில மத்தியானம் இரவுன்னு பத்து டைம் மாறுறாங்களே. ஆறு மாதத்திற்கு முன்பு பேசிய அதே வாய் இன்னைக்கு மோடி அவர்கள் யாருங்க ஐயா உட்கார்ந்து இருந்தாங்க? ராமர் கோயில் பிராண பிரதிஷ்டையில யாருங்க ஐயா உட்கார்ந்து இருந்தாங்க? மோடி அவர்கள். மோடி அவர்கள் பக்கத்துல சாமிஜி, அதுக்கு பக்கத்துல யோகி ஆதித்யநாத் ஊச தாக்கூர், அதுக்கு பக்கத்துல ஆனந்த் பட்டேல் ஊச பட்டேல், அங்க ஆளுநர். எத்தனை பேருங்க ஐயா பிராமணர் இதுல? ஐயா, பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதுமே பிராமணர் பிராமணர் அல்லாதோர் என்று பார்த்தது கிடையாது. ஆனால் இங்க இருக்கக்கூடியவங்க அதை பிராமணர் பிராமணர் பிராமணர்னு இத்தனை காலமா வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க. திருமாவளவன் ஒரு சாட்சி. இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி, ஏழைகளுக்காக போராட வேண்டிய கம்யூனிஸ்ட் கட்சி, பொன்முடி அவர்களுக்கு தீர்ப்பு வந்துருச்சு, ஊழல்வாதின்னு தீர்ப்பு கொடுத்தாச்சு, மூணு ஆண்டு தண்டனை கொடுத்தாச்சு. கம்யூனிஸ்ட் கட்சிகிட்ட போய் கேட்கிறாங்க. அண்ணன் சொல்றாரு, கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர், நீதிபதி மேல கொஞ்சம் டவுட் இருக்குங்கிறார். இது போன்ற கேடு கெட்ட வெக்கங்கெட்ட கட்சிகளை தமிழக அரசியல நாம் பார்த்தது கிடையாது. திமுகவினுடைய அறுவரடிகளாக திமுக என்ன சொன்னாலும் அதை அப்படியே ஒப்பிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு கட்சி இங்க இருக்குதுங்க ஐயா. அதை கேட்டா கூட்டணிங்கிறாங்க, கேட்டா இந்தி கூட்டணிங்கிறாங்க. இதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம் ஐயா. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி உங்கள் முன்னால் தனித்து நின்று கொண்டிருக்கிறது.
தனித்தன்மையான விஷயங்களை உங்கள் முன்னால் வைத்துக் கொண்டிருக்கின்றோம். தமிழகத்திலே லஞ்சலாவண்யம் இல்லாம, ஜாதி அரசியல் இல்லாத, குடும்ப அரசியல் இல்லாத, அடாவடித்தனம் இல்லாத ஒரு அரசியலை உருவாக்க வேண்டும் என்பதற்காக துடித்துக் கொண்டிருக்கின்றோம். இதை பார்த்து இதை பார்த்து ஒரு பங்காளி கட்சி என்னை பார்த்து சொல்றாங்க. ஒரு பங்காளி கட்சி சொல்றாரு, இந்த அண்ணாமலை லேகியம் விற்கிற மாதிரி வித்துக்கிட்டு இருக்காருப்பான். நீங்களா டிவியில பார்த்திருப்பீங்க. அண்ணா, நான் லேகியம் தான் விற்கிறேன். நம்ம லேகியத்தை வாங்கி குடிச்சா குடும்பாட்சி இருக்காது, லஞ்சலாவண்யம் இருக்காது, அடாவடித்தனம் இருக்காது. நம்முடைய லேகியத்துல ஊழல் செய்யணும்னு இருக்காது, தரையில தவழ மாட்டீங்க, நின்று கொண்டு நேர்மையாக ஆட்சி செய்வீர்கள். நம்முடைய லேகியத்தை வாங்கி குடிச்சா. ஆம், நான் லேகியம் தான் விற்கின்றேன். பங்காளி கட்சிகளை ஒழிக்க வேண்டும் என்கின்ற லேகியத்தை வித்துக் கொண்டிருக்கின்றேன். தமிழக மக்கள்ல நூத்தி தொண்ணூத்தி ஐந்து தொகுதிகளாக அந்த லேகியத்தை வித்துக் கொண்டிருக்கின்றேன். ஐயா, நேரம் வந்துருச்சுங்க ஐயா, அதை பத்தி பேசுறதுக்கு. இனி நாம் இதுக்கு மேல பேசாம இருந்தா தப்பாயிரும். அதற்கான நேரமும் காலமும் வந்துவிட்டது. தமிழக மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாதை சிங்க பாதையாக இருக்குமா, தனி பாதையாக இருக்குமா? இத்தனை ஆண்டு காலமாக தமிழகத்தில் திராவிடத்திற்கு மாற்றாக ஒரு கட்சி வேண்டும் என்று நினைத்தோம். அதை பாரதிய ஜனதா கட்சி பூர்த்தி செய்யுமா என்கின்ற உங்களுடைய ஏக்கத்திற்கும் ஆவலுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் நிச்சயமாக பதில் சொல்லுங்க ஐயா.